Welcome to Thena tips. இன்றைக்கி இடியப்பமாவும் பெருமாவும் இடிக்கிறது, இடித்து வறுக்கிறது எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடுவோம். இது வந்து 5 கிலோ பச்சரிசி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து நல்லா 3-4 தடவை கழுவி கூடையில் வச்சு காய இது தண்ணியை வடிச்சுக்கிடுவோம். 5 அரிசியை நல்லா 2-3 தடவை தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணியாச்சு. இப்போ 10 நிமிஷம் இது ஊறட்டும், அதுக்கப்புறம் வடிச்சுக்கலாம். இப்போ 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. ரொம்ப ஊற வைக்கக்கூடாது, ஊறினாலும் நல்லா ஒரு மாதிரி சத சதன்னு போயிடும். கரெக்டாக 10 நிமிஷம் நல்லா ஊறி இருக்குது. நல்லா வடிச்சுக்குங்க. தண்ணியை வடிச்சுக்கிட்டா தான் ஈச்சங்கூடை இருந்துச்சுனாலும் இந்த மாதிரி அரிசியை கொட்டி தண்ணியை வடிச்சுக்குங்க. அப்படி இந்த ஈச்சங்கூடை இல்லாட்டின்னு சொல்லிட்டாலும் நீங்கள் பாத்திரங்களில் இருந்தாலும் இந்த மாதிரி கீரை அலசுற இதில் இருந்தாலும் இது மாதிரி வடிச்சுக்குங்க. இப்போ தூக்கி அதை கொட்டுவோம். இப்போ கொஞ்சம் நேரம் தண்ணி வடிஞ்சால் போதும். வடிஞ்சு இந்த வெயிலில் கொஞ்சம் நேரம் உணர்த்தணும்னு சொன்னால் தான் இந்த மாவு இடிக்கும் போது தண்ணி இல்லாமல் நல்லா இடிச்சு கொடுக்கும். இப்போ தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ இந்த வெள்ளை துண்டில் அப்படி கொட்டிக்கிட்டு வெயிலில் கொஞ்சம் நேரம் உணர்த்துவோம். ரொம்ப நேரம் காயக்கூடாது. ஓரளவு அந்த இப்படி இப்படி பிடிச்சி பார்த்தா கரெக்டாக இருக்கணும் பதமாக. அப்போ தான் மாவு இடிக்கிறது கரெக்டாக இருக்கும். இது மாதிரிலாம் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும், மாவும் இருக்கும், வறுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக வறுக்கலாம். இப்போ இதுன்னா இப்போ கிண்டி விடுங்க, அடிக்கடி வந்து கிண்டி கிண்டி விட்டுங்க. அப்போ தான் அது நல்லா சீக்கிரத்தில் உணரும். இன்னும் காயலை, இதான் கையில் பாருங்கள் ஈரமாக இருக்குது. கொஞ்சம் கையில் ஈரம் இல்லாமல் இருந்தால் தான் காஞ்சதுக்குன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் நேரம் காயட்டும். இந்த பாருங்கள், இதே பக்குவத்துக்கு காய வச்சு அள்ளிக்குங்க. மிஷினில் கொண்டு போய் கொடுத்து இதே இடியப்பத்துக்கு வேணாலும் இதை இடிச்சுக்கலாம். பெருமாவுக்கும் எங்களுக்கு வேணும்னாக்கா 2 பகுதியாக இடித்து நீங்கள் வாங்கிட்டு வந்து தனித்தனியாக வறுத்துக்க வேண்டியதுதான். இடிக்க கொண்டு போவோம். பாருங்க, இப்போ இடியப்ப மாவு வறுத்து இடித்து வச்சுருக்கோம். பாருங்க, நல்லா பொறு பொறுன்னு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நைஸாக இப்படி இடிச்சுக்கணும் மிஷினில் கொண்டு போய் கொடுத்து. தண்ணி இல்லாமல் இப்போ இடித்ததுனால இந்த மாதிரி பொறு பொறுன்னு நல்லா அப்படி பொழு பொழுன்னு இருக்குது. வறுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா இப்போ வறுத்து எடுத்துக்கிடுவோம். இது மாதிரி தான் நீங்கள் இடிச்சுக்கிறணும். இடித்து வச்சுக்கிட்டு வறுக்கணும். இப்போ வறுத்துருவோம். இது மாதிரி கொஞ்சம் வெயிட் சட்டியாக வச்சுக்கோங்க மாவு வறுக்கும்போது. அப்போ தான் கொஞ்சம் அகல சட்டியாகவும் இருக்கட்டும். அப்போ தான் கொஞ்சம் வெளியில் சிந்தாமல் நல்லா வறுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சின்ன அடுப்பில் வச்சு, ஏன்னா கிண்டும் போது ஆடு சட்டியாக அப்படிங்கிறதுனால இந்த 4-3 கல் குட்டி அடுப்பு வச்சு எரிக்கிறோம். இது மாதிரி தான் மாவு வறுச்சுக்கணும்.
இப்போ இதுமாரி இந்த மாதிரி கொட்டி இந்த மாதிரி வறுத்துக்குங்க. கரண்டி பெரிய கரண்டி வேணாலும் வச்சுக்கோங்க, சின்ன கரண்டி வேணாலும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு விடாமல் மாவு கிண்டணும். அப்படி கிண்டுறது கட்டிப்படாமல் இருக்கும். அப்படி நிறையா கிண்டணும். அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தோம்னாக்கா பெரிய கரண்டி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் அனல் அடிக்காது. இந்த மாதிரி கரண்டியும் வேணாலும் இப்படி இது வச்சுக்கலாம். இந்த மாதிரி கரண்டி இந்த இரும்பாப்பையும் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டே நல்லா கிண்டுறதுக்கும் வரும். இதுதான் கொஞ்சம் நல்லா இருக்கும், ஈஸியாக இருக்கும். இதுமாரி வாங்கிக்கோங்க. பாருங்கள், இதேமாரி தான் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள் மாவு. அடுப்பு ரொம்ப வச்சு கொளுத்தக்கூடாது, லேசாக தான் எரிக்கணும். லேசாக எரிச்சா தான் மாவு வேகிறதுக்கு நல்லா இருக்கும். இன்னும் பிடிச்சிக்கணும் அப்படியே. ஆனால் விடக்கூடாது, விட்டோம்னா அப்படியே பிடிச்சிக்கிறோம், அடி பிடிச்சிக்கிறோம். இப்போ நிறைய மாவு இதுமாரி கிண்டுறதுனால இதுமாரி சட்டி வச்சு கிண்டிக்குங்க. இன்னொரு நாளைக்கு நீங்கள் மிக்சியில் அரைச்சி வீட்டில் கிண்டி போடுற மாதிரி ஒரு நாளைக்கு நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இதுமாரி இந்த மாதிரி தான் கிண்டிக்கணும். கிண்டிக்கிட்டே இருக்கணும். ரொம்பவும் அடுப்பு எரிக்காமல் மெதுவாக அடுப்பு அடித்து கிண்டிக்கிட்டு இருக்கணும். மாவு வெந்துக்கிட்டே இருக்கும் அது பாட்டுக்கு. இப்போ மாவு நல்லா வறுத்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுதான் பக்குவம். இடியப்பத்துக்கு வறுத்தாச்சு, கரெக்டாகிடுச்சு. இந்த மாதிரி பக்குவத்தில் வறுத்துக்குங்க. இந்த மாதிரி செவக்க விடக்கூடாது மாவு. இந்த பாருங்க, நல்லா வறுத்ததுனால கட்டியெல்லாம் படாமல் நல்லா இருக்குது பாருங்கள், க்ளீனாக இருக்குது பாருங்கள். இதை விடாமல் நல்லா வறுத்து வறுத்துக்கணும். பதம் பார்க்குறா இருந்தாக்கா இதில் ஏதாவது ஒரு கட்டி எடுத்து இப்படி வாயில் போட்டு பார்க்கணும். இப்படி பார்த்தோம்னா அது பொறு பொறுன்னு இருந்துச்சுன்னு சொன்னாக்கா இந்த மாதிரி கட்டி எடுத்து வாயில் போட்டு பார்க்கணும். நல்லா பொறு பொறுன்னு இருந்தாக்கா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது பது பதுன்னு இருந்துச்சுனாக்கா வேகலைன்னு அர்த்தம். அதுதான் இதை பதம் இதுக்கு மாதிரி பார்க்குறது. இது இடியப்பம் மட்டும் கிடையாது, எல்லா பலகாரமும் செய்யலாம். சீப்பணியாரம், வெங்காய பணியாரம் எல்லாத்துக்குமே இந்த மாவு சேர்த்துக்கலாம். இடியப்பமும் நல்லா வாசனையாக இருக்கும், சீக்கிரம் கெட்டு போயிடாது. இது ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாது. டப்பாவில் கொட்டி வச்சுட்டோம் கார அடியில் அடிக்காது. வறுக்கிற மாவு வீணாகவும் போயிடாது. ரொம்ப நல்லா இருக்கும், மணமாகவும் இருக்கும். எப்போ நீங்கள் செஞ்சாலும் மணமாக இருக்கும். புட்டை வச்சாலும் நல்லா வாசனையாக இருக்கும். பச்சை மாவில் செய்கிறத விட இந்த மாதிரி மாவில் புட்டெல்லாம் வச்சா நல்லா மணமாக இருக்கும். இதுமாரி நீங்களும் செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ மாவு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வறுத்தாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ வந்து இது வந்து நைஸ் பட்டையில் வந்து சளிச்சு எடுத்துங்க. அதில் உள்ள கப்பியெல்லாம் எல்லாம் தனிமையாக எடுத்துட்டு நல்ல மாவை தூக்கி டப்பாவில் போட்டு வைங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.